வணக்கம். இலங்கையில புதிய ஜனாதிபதி மாற்றம் உருவானதுக்கு பிற்பாடு தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் தற்போது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னிலையில் பதவி பிரமாணம் மேற்கொண்டிருக்கிறார். இலங்கையின் வரலாற்றில் 26 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு பெண் பிரதமர் ஆட்சி பீடம் ஏறியிருக்கின்றார். இதோடு இலங்கையில பெண் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டவர்களோட பட்டியலில் மூன்றாவது இடத்தை ஹரிணி அமரசூரிய அவர்கள் பெற்றிருக்கின்றார். இவருக்கான வாழ்த்துக்களை பலதரப்பட்டவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழித்து தேர்தல் முறையில் மாற்றம் கொண்டு வந்தால் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்க நாங்கள் தயார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சியின் சார்பாக நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார். 1994ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரைக்கும் ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்ற அத்தனை ஜனாதிபதிகளும் இந்த முறையை ஒழிப்போம் என்று சொன்னாலும் யாருமே செய்யவில்லை. இந்த சந்தர்ப்பம் தான் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதற்கு முக்கியமான ஒரு தருணமாக இருக்கிறது. எனவே சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற நேரம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழிப்பதன் மூலமாக தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய ஆதரவை தருவோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன கட்சி சார்பாக போட்டியிட்ட நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கின்றார். இலங்கையிலே இந்த வாரம் முழுவதும் போராட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான நிகால் தல்துவ சொல்லியிருக்கின்றார். இந்த காலப்பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை சரியான முறையில தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்ற விடயத்தையும் யாருக்கும் எந்த வகையிலும் துன்புறுத்தல்கள் இல்லாமல் உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல அதிகளவாக கூட்டம் கூடக்கூடிய நிகழ்வுகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்துல புதிய ஜனாதிபதி இலங்கைக்கு வந்ததுக்கு பிறகு சின்ன சின்ன மாற்றங்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில தொடர்ந்தும் அமைதியை பேண சொல்லி தற்போது மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. புதிதாக உருவாகி இருக்கின்ற anura kumara தலைமையிலான அரசாங்கத்துல 9 மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் தற்போது நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். முக்கியமாக இன்றைய தினம் ஜனாதிபதி anura kumara dissanayakewவினால் இந்த நியமனம் அவர்களுக்கு வழங்கப்பட போவதாகவும், யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்கனவே அரசாங்க அதிபராக இருந்த ஒருவரையும் கிழக்கு மாகாணத்துல நிர்வாக சேவை அதிகாரி ஒருவரையும் இந்த பணிக்காக தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆளுநர் பதவிக்காக தெரிவு செய்ய இருக்கின்றார்கள். முக்கியமாக புதிய ஜனாதிபதி பதவியேற்றதுக்கு பிறகு ஒவ்வொரு மாகாணத்திலும் இருக்கின்ற ஆளுநர்கள் பதவி விலகல் கடிதத்தை அவருக்கு அனுப்பி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனவே இதனுடைய அடுத்த கட்டமாக இப்போது 9 மாகாணங்களுக்கும் புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்ட இலங்கை அடுத்ததாக நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அடுத்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது. ஜனாதிபதி anura kumara dissanayakewவின் மூலமாக நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் அவருடைய கையொப்பமிட்டு வெளியிடப்பட்டது முதல் வர்த்தமானி. அந்த வர்த்தமானியை தொடர்ந்து தற்போது நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தல் என்பது இடம்பெறப் போகின்றது இலங்கைக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதி குறிப்பிடப்படுகின்றது. அக்டோபர் மாதம் 4ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரைக்கும் வேட்பாளர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான காலப்பகுதியாக இந்த காலப்பகுதி குறிப்பிடப்படுகிறது. எனவே அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி புதிய அரசாங்கம் தலைமையிலான நாடாளுமன்றம் கூட இருக்கின்ற விடயமும் தற்போது ஜனாதிபதியினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இருப்பது என்னவோ சொற்ப காலப்பகுதியாக இருக்கிறது. எனவே ஏனைய கட்சிகள் யாரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னிறுத்தி தங்களுடைய வாக்குகளை சேகரிக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கிறது. எனவே அடுத்த தேர்தலுக்கு இலங்கை தயாராகின்றது. இலங்கையின் புதிய ஜனாதிபதிக்கு ஒவ்வொரு தரப்பினரும் வாழ்த்துக்கள் சொல்கின்றார்கள். பல உலக தலைவர்கள் அவரோடு இணைந்து பயணிப்பதற்கு தாங்கள் தயார் என்று வாழ்த்து செய்திகளில் குறிப்பிடுகின்ற நேரம் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்களுடைய வாழ்த்துச் செய்திகள் இப்போது பலராலும் பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் முகநூல் பக்கத்துல தன்னுடைய வாழ்த்தை anura kumara dissanayake அவர்களுக்கு வழங்கிய நேரம் தமிழ் மொழி மூலமாக தன்னுடைய வாழ்த்து செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். இதுல இலங்கை மக்களை தன்னுடைய நண்பர்கள் என்று விழித்திருக்கக்கூடிய இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி தொடர்ந்து உங்களோடு பயணிப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை நடந்து முடிந்த இந்த தேர்தலில் இலங்கை மக்கள் தங்களுடைய ஜனநாயகத்தின் வீரியத்தை காட்டியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் தன்னுடைய வாழ்த்து செய்திகள்ல பகிர்ந்திருக்கின்றார் இமானுவேல் மேக்ரான் அவர்கள். எனவே இவர் தமிழில் இந்த வாழ்த்து செய்திகளை பகிர்ந்ததால் தமிழ் மக்கள் சார்பாகவும் இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் உலக தலைவர்கள் பல பேர் ஜனாதிபதிக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த பல பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. தற்போது நாமல் ராஜபக்சவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் மட்டுமே நாட்டில் இருப்பதாகவும் ஏற்கனவே நாங்கள் செய்திகளை அறிந்திருந்தோம். இந்த தேர்தலுக்கு முன்பாக பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். நாமல் ராஜபக்சவுடைய மனைவி, அவருடைய மாமனார் உள்ளிட்டோரும் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார்கள். தேர்தலுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவும் நேபாளத்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த சூழ்நிலையில இலங்கையில ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் அதிக அளவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது ராஜபக்ச குடும்பத்தினர் மீது. எனவே அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருப்பதாகவும் தற்போது ஊழல் சட்டம் என்பது இலங்கையில கொஞ்சம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில கட்டுநாயக்க விமான நிலையத்துல பாதுகாப்புகள் கொஞ்சம் பலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் ஏற்கனவே கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சில அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் குறிப்பிடப்பட்ட பல பேர் சென்று அங்கு குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் மூலமாக அவதானிக்க முடிந்தது. இதுல மற்றும் ஒரு விஷயம் என்னவென்றால் தற்போது 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்ற anura kumara dissanayake குறிப்பிட்ட சர்வதேச விமான நிலையத்திற்கு 30 பேருடைய பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் இந்த 30 பேருடைய பெயர்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற அனுமதிக்க கூடாது என்ற விடயத்தை இவர் குறிப்பிட்டிருந்ததாகவும் தற்போது அரசியல் ஒரு பரபரப்பான விடயமாக மாறி போயிருக்கின்றது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியினால் தற்போது ஜனாதிபதி ஊடக பிரிவுக்கு புதிய பணிப்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் கலாநிதி ரஜித் இந்திகா அவர்கள். இவரை பொறுத்தவரையில் ஹம்பாந்தோட்ட ரன்ன மத்திய கல்லூரியிலையும் கொழும்பு ரோயல் கல்லூரியிலும் தன்னுடைய பாடசாலை படிப்பையும் கொழும்பு மருத்துவ பீடத்துல தன்னுடைய மருத்துவ பட்டத்தையும் பெற்றதோடு நின்று விடாமல் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இலங்கையில் இருக்கின்ற பல மருத்துவமனையில மருத்துவராகவும் பணியாற்றியிருக்கின்றார். அதே நேரத்தில் இவரை பொறுத்தவரையிலும் மருத்துவ வாழ்க்கையோடு நின்று விடாமல் அரசியல் செயற்பாட்டாளராகவும் இவர் தொடர்ந்தும் பணியாற்றி வந்திருக்கின்றார், செயற்பட்டு வந்திருக்கின்றார். எனவே நேற்றைய நாளை பொறுத்தவரையில் இவருக்கான நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக புதிய பிரதமர் தேர்வு என்பது நேற்றைய தினம் இடம்பெற்றது. 15 அமைச்சர்களுக்கான அமைச்சர்களும் அமைச்சர்களுடைய செயலாளர்களும் நேற்றைய நாள் புதிய ஜனாதிபதியால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இலங்கையில் ஒவ்வொரு பதவிக்குமான அமைச்சர்களும் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இதுவரை காலமும் அதிகளவான எண்ணிக்கையில் இருந்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமும் தற்போது இலங்கை அரசியல்ல பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நாடாளுமன்றத்தில் இருந்த அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள், முக்கியமாக வாகனங்களை உடனடியாக கையளிக்க சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனவே அதிசொகுசு வாகனங்கள் தற்போது அரசாங்கம் வசம் மாற்றப்பட்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டு மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். இது பெற்றிருக்கக்கூடிய ஏதாவது கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.